திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
மேல் சமயம் வேறில்லை, அதில் மாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் மாணிக்கவாசகர்.
அருளி செய்த திருவாசகம்.
மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம் என்னும் தேன் 8ஆம் திருமுறையாக மலருது. இன்னைக்கு 45 யாத்திரைப் பத்து திருத்தில்லையில் அருளியது அறுசீர் விருத்தம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் இன்றைக்கி வாங்க நம்ம மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகத்தை படிப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். பூவா சென்னி மன்னன் எம் புயங்க பெருமான் சிறியோமை ஓவாது உள்ளம் கலந்து உணர்வு ஆய் உருக்கும் வெல்ல கருணையினால் ஆவா எண்ணப்பட்டு அன்பாய் ஆட்பட்டீர் வந்து ஒரு படுமின் போவோம் காலம் வந்தது கான் போய்விட்டு உடையான் கழல் புகவே புகவே வேண்டா புலன்களில் நீர் புயங்க பெருமான் பூங்கழல்கள் மிகவே நினைமின் மிக்க எல்லாம் வேண்டா போக விடுமின்கள். நகவே ஞாலத்து உள்புகுந்து நாயே அணைய நம்மை ஆண்ட தகவே உடையான் தனை சார தளராது இருப்பார் தாம் தாமே. தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் யாமார் எமதார் பாசம் ஆர் என்ன மாயம் இவை போக கோமான் பண்டை தொண்டரொடும் அவன் தன் குறிப்பே கூறி கொண்டு போமாறு அமைமின் பொய் நீக்கி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே.
அடியாரானீர் எல்லீரும் அகல விடுமின் விளையாட்டை கடிசேரடியே வந்து அடைந்து கடை கொண்டு இருமின் திருக்குறிப்பை செடிசேர் உடலை செல நீக்கி சிவலோகத்தே நமை வைப்பான் பொடிசேர்மேனி புயங்கன் தன் பூவார் கழற்கே புக விடுமே.
திருக்குறிப்பை சிவலோகத்தே வைப்பான் புயங்கன்
விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிகவோர் காலம் இனி இல்லை உடையான் அடிக்கீழ் பெருஞ்சாத்தோடு உடன் போவதற்கே ஒரு படுமின் அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணி ஆர் கதவு அது அடையாமே.
பெருசாத்தோடு உடன் போவதற்கே ஒரு படுமின் அடைவோம் சிவபுரத்துள் அணியார்
புடைப்பட்டு உருகி போற்றுவோம் புயங்கன் ஆழ்வான் புகழ்களையே.
கலையே.
புயங்கன் ஆழ்வான் புகழ்களையே. புகழ்மின் தொழுமின் பூப்புனைமின் புயங்கன் தாளே புந்தி வைத்திட்டு இகழ்மின் எல்லா அல்லலையும் இனி ஓர் இடையூறு அடையாமே. திகழும் சீரார் சிவபுரத்து சென்று சிவன் தாள் வணங்கினாம் நிகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே. நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே. பொற்பால் ஒப்பாம் திருமேனி புயங்கனாழ்வான் பொன்னடிக்கே நிற்பீர் எல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே ஒரு படுமின் பிற்பால் நின்று பேழ்கணித்தால் பெறுதற்கே அரியன் பெருமானே. பெருமான் பேரானந்தத்து பிரியாது இருக்க பெற்றீர்கள் அருமால் உற்று பின்னை நீர் அம்மா அழுங்கி அரற்றாதே.
பெரிய அம்மா
திருமாமணிசேர் திருக்கதவம் திறந்த போதே சிவபுரத்து திருமால் அறியா திருப்புயங்கன் திருத்தால் சென்று சேர்வோமே. சேரக் கருதி சிந்தனையை இருந்த வைத்து சிந்திமின் போரில் பொலியும் வேல் கண்ணாள் பங்கன் புயங்கன் அருளமுதம் ஆறா பருகி ஆராத ஆர்வம் கூற அழுந்துவி போரா புரிமின் சிவன் கழற்கே பொய்யில் கிடந்து புரளாதே. புரள்வார் தொழுவார் புகழ்வாராய் இன்றே வந்து ஆளாகாதீர் மருள்வீர் பின்னை மதிப்பார் ஆர் மதியுள் கலங்கி மயங்குவீர் தெருள்வீர் ஆகில் இது செய்மின் சிவலோகத் கோன் திருப்புயங்கன் அருள் ஆர் பெறுவார் அகல் இடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே. சிவபெருமானை நினைக்கலன்னா அவ்வளோதான், அந்தோ அந்தோ அந்தோவே, யாராலையும் நம்மளை காப்பாற்ற முடியாது. அதை கடைசியில் சொல்லிட்டார். அருமையான பாடல். இதை புரியணும்னு பொறுமையாகவே பாடியிருக்கேன். பெருமான் பேர் ஆனந்தத்து பிரியாது இருக்க பெற்றீர்கள் அருமால் உற்று பின்னை நீர் அம்மா அழுங்கி அரற்றாதே. திருமாமணிசேர் திருக்கதவம் திறந்த போதே சிவபுரத்து திருமால் அரியா திருபுயங்கன் திருத்தால் சென்று சேர்வோமே. அந்த பெருமாளும் பிரம்மாவும் காண கிடைக்காதது நாம் போய் பார்க்கலாம். சிவபுரம் கதவு திறந்திருக்கும் போதே போயிடலாம் வாங்க அப்படின்னு யாத்திரை 10க்கு கிளம்பிட்டார். அருமையான பதிகம் பாடி பணிங்க. இதையெல்லாம் பாடுறதுக்கு பயப்படாதீங்க. நம்மளுடைய சிவபெருமானாண்ட இதெல்லாம் பாடி வச்சோம்னா நம்மளுக்கு முன்னாடியே நம்மளுக்கு டிக்கெட்டு புக் பண்ணி வச்சிடுவார். நாம் எந்த நேரத்தில் போகணுமோ அப்போ நம்மளுக்கு சிவபெருமான் பக்கத்துணையாக இருந்து நம்மளை கைலாயத்துக்கு கூட்டிகிட்டு போவார். நாம் ஆட வேண்டிய ஆட்டமெல்லாம் ஆட வச்சு பார்த்து கூப்பிட்டுக்கின்னு போக வேண்டிய நேரத்துக்கு குறிப்பாக வந்து நிற்பார். அதுலேயே சொல்லியிருக்கார் பாருங்க, அருமையான அடி.
தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதி வகையும் யார் ஆர் எமது ஆர் பாசம் ஆர் என்ன மாயம் இவை போக கோமான் பண்டை தொண்டரோடும் அவன் தன் குறிப்பே குறிக்கொண்டு போம் ஆறு அமைமின் பொய் நீக்கி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே.
தமக்கு சுற்றமும் தான் தன் குறிக்கொண்டு ஆழ்வான் பொன்னடிக்கே.
நம்மளுடைய பொய்யெல்லாம் நீக்கி அவர் வந்து காப்பாருன்றத அருமையாக சொல்லியிருக்கார். அழகான இந்த பாடலை பாடி சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெரு.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.